வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அன்பு சொன்ன ஹரிதாஸ். நம்முடைய அடிகள் பார்த்தீங்கன்னாக்கா செம்முலை ஐயா இருக்காரு. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, அதாவது மொத்த நோய்க்கும் ஒத்த மருந்துடான்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி உடம்புல இருக்கிற மொத்த சக்தியும் ஒரு மூலிகையில் இருக்கு.
ம். ஆமாம்
அது மல்டி விட்டமின் சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம்.
அது என்ன மூலிகை, அது எப்படியெல்லாம் பயன்படுதுன்னா மல்டி விட்டமினா நம்ம உடம்புல ரியாக்ட் பண்ணுது, அதாவது இயங்குதுன்னு சொல்லுங்களேன்.
தவசி முருங்கை.
இது பேர் தவசி முருங்கைங்களா?
தவசி முருங்கை.
ஓகே, இது என்னய்யா இப்படி இருக்கு தவசி முருங்கன்றீங்க?
அதான் முருங்கைக்கீரை போல் மாதிரி உருகி எடுத்து இதை நன்றாக இதை மிளகு, பூண்டு, வெங்காயம் நமக்கு தேவையானதெல்லாம் போட்டு சமைச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப சிறந்த கீரை.
ஆ ஆ ம் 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 ம்
நல்ல புதிய ரத்தத்தை உண்டாக்கும், எல்லா சத்துக்களும் கொடுக்கும். பிரசவமான பெண்களை இவங்க சாப்பிட்லாம், அவங்களுக்கும் உடலில் நல்ல சத்து கொடுக்கும், எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லது.
ம் ம் ம்
ரொம்ப அருமையான ஒரு மூலிகை தான் இந்த தவசி முருங்கை.
தவசி முருங்கை. ஐயா, இது வந்து கீரை குழம்பா?
ம்.
அதாவது உடம்புல சக்தியே இல்லை, நோஞ்சா மாதிரி இருக்காங்க, ஸ்ட்ரென்த்தே இல்லை, நரம்பெல்லாம் வலிக்குது, எலும்பெல்லாம் வலிக்குது, உடம்பெல்லாம் வலிக்குதுன்றவங்களுக்கு இந்த மூலிகையை வாரத்துக்கு எத்தனை முறை கொடுத்தா நல்லா இருக்கும்?
வாரத்தில் ஒரு 2 முறை கொடுக்கலாம்.
2 முறை கொடுக்கலாமா?
நன்றாக வேக வச்சு இதில் தான் வெங்காயம், பூண்டு இதெல்லாம் போட்டு நல்லா உணவு இது மாதிரி நம்ம முருங்கைக்கீரை மாதிரி பிரட்டையல் செஞ்சு சாப்பிட்லாம்.
ஆ ம்
பெண்கள் ஆண்கள் எல்லாரும் சாப்பிட்லாம், குழந்தைங்க சாப்பிட்லாம்.
குழந்தைங்க சாப்பிடலாமா? ஐயா, மல்டி விட்டமின் சொன்னீங்கல்ல, ஏன் இதை மல்டி விட்டமின் இதுக்கு பேர் வச்சுருக்கீங்க?
ஆமாம்
நிறைய சித்த மருத்துவர்கள் அப்படி சொல்கிறாங்க, நானும் அப்படி தான் சொல்கிறேன்.
ஆமாம். ம்.
நம்பவும் மாட்டேன்னு சொன்ன ஒரு வார்த்தை.
ம்.
ஏன் இதுக்கு பேர் மல்டி விட்டமின் வச்சுருக்கோம்? அதுக்கு என்ன காரணம்?
அதுக்கு என்ன அர்த்தம்னா, இதில் வந்து பார்த்திங்கன்னா இதில் இயற்கையிலே வந்து எல்லா விதமான சத்துக்களும் நிறைந்த ஒரு மூலிகை.
ம் ஓ
ஆமாம், கூட்டு சத்துக்கள் எல்லாம் இதில் வந்து பார்த்திங்கன்னா கால்சியம், அயனு, செம்பு எல்லாமே இதில் இருக்குது.
ம்
நம்ம எல்லா சத்தும் இதில் அடங்கிய ஒரு மூலிகைனால இதை வந்து உடனடியாக அவங்களுக்கு புதிய ரத்தமும் ரத்தம் உடனடி ஏற்படுத்துவதற்காக இதை நம்ம உடனடி உணவாக நம்ம சாப்பிட்றோம்.
ம் ம் ஓ, அந்த ரத்தத்தில் இருக்கிற விட்டமின் எல்லாம் உடனடியாக உற்பத்தி ஆகும்னு சொல்கிறீங்க.
உற்பத்தியாகும், புதுப்பிக்கும், எல்லா வேலையும் செய்யும். அதனால் இதை நம்ம
ஓ, சாப்பிடும்போது அதை உற்பத்தி பண்ணிட்டே இருக்கும், உடம்பு தேவையான இம்யூனிட்டி பவர் கொடுத்துட்டே இருக்கும்.
ஆமாம் ஆமாம். அதனால தான் முருங்கைக்கு மேலே தவசி முருங்கன்றோம். தவம் இருந்து பெறக்கூடிய ஒரு முருங்கை அப்படின்னு தவசி முருங்கைன்னு சொல்கிறோம், பேர் வச்சுருக்கோம்.
ஓ, தவசி முருங்கன் அதுக்கு பேர் வச்சுருக்கீங்க. ஐயா, இது சாப்பிட முடியுமா?
இந்த பேர் நான் வைக்கல, சித்தர்கள் வச்சது.
வச்சது.
ஆமாம், சாப்பிட்லாம்.
இது சாப்பிட முடியுமா ஐயா? நண்பர்களே, சாப்பிட்லான்னு சொல்கிறாரு. அதை எப்படி சாப்பிட்லாம் அப்படின்றத காமிக்கிறேன். சாப்பிட்டு காமிங்க. நீங்கள் நீங்கள் இப்போ இவரும் உருவுறாரு பாருங்க.
பாருங்கள், சும்மா அப்படி உருகி எடுத்துக்கலாம். ம்.
நல்லா இவர் நல்லா டேஸ்ட்டாக சாப்பிடுவார் போல இருக்குது, எல்லாத்தையும் பக்குவமாக உருவுறாரு.
ஆமாம் ஆமாம்.
இங்கே பாருங்கள், 2 பேர் கையிலும் பார்த்தீங்கன்னாக்க தவச முருங்கை உருவிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னாக்க இப்படியே கொடுத்துட்டேன். இதுவும் நல்லா பளிச்சும் தூய்மையாக தான் இருக்குது. அண்ணங்கிட்டும் ஒன்று பிச்சு கொடுக்கலாம். இருங்க, நல்லாவே இலையாவே பிச்சு கொடுக்குறேன். ஓகே, பார்த்தீங்கன்னாக்க மூலிகை 2 பேருமே வச்சுருக்காங்க. இந்த 2 பேருமே சாப்பிட போகிறாங்களாம். அது என்ன டேஸ்ட்டில் இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். சாப்பிடுங்க ஐயா. எப்படி அது சாப்பிட்றதே கொஞ்சம் நல்லா ரசித்து சாப்பிட்றீங்க போல இருக்குது இல்லை? என்ன டேஸ்ட்டில் இருக்குங்க ஐயா? சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள் முதல்ல.
என்ன டேஸ்ட்டில் இருக்குது, என்ன சுவையில் இருக்குது, இது ஏன் மல்டி விட்டமின் சொல்கிறாங்கலாம் சொல்லிட்டீங்க.
ஆமாம், இது 6 சுவையும் இருக்குது.
இது என்ன சுவையில் இருக்குது?
உப்பு இருக்குது, புளிப்பு இருக்குது, காரம் இருக்குது, கசப்பு இருக்குது, இனிப்பு இருக்குது.
ஆ ம் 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 ம்
அதனால தான் இது மல்டி வைட்டமின் சொல்லியிருக்காங்க.
வாவ், சூப்பர்.
எல்லா சுவையும் இருக்குது, 6 சுவையும் இருக்குது.
எல்லாம் சுவையும் இருக்குது.
எல்லா சுவையும் இருக்கா?
ஆமாம்,
கண்டிப்பாவா? சரி, ஓகே. நீங்கள் சாப்பிட்டு உயிராக இருந்தா நான் சாப்பிட்றேன் அப்படின்னு நல்லா சொல்லுவாங்களா, அது மாதிரி. அதில் சும்மா சொன்னேன். இது நிறைய நான் மூலிகைகள் சாப்பிட்ருக்கேன், நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கேன், பார்த்துருப்பீங்க. இந்த மூலிகை வந்து நம்ம அப்படியே சாப்பிடக்கூடியது தான். இது நான் இன்னும் நல்லா டீப்பாக சாப்பிட்லான்னு இருக்கேன். இனிப்பு, துவர்ப்பு, கசப்பு, புளிப்பு, கார்ப்பு, உப்பு, எல்லாமே இருக்குது. என்ன நண்பர்களே, இது மாதிரி தவசம் முருங்கை எல்லா நர்சரியிலையும் இப்போ கிடைக்கிது. வாங்கி வீட்டில் வளர்த்து வச்சு கீரைக்கு பதிலாக இதை சாப்பிட்டு வாங்க. எல்லா சத்தும் தான் பிள்ளைக்கு வேணும், தான் குழந்தைக்கு வேணும், தான் அம்மாவுக்கு வேணும், தான் அப்பாவுக்கு வேணும், தான் மனைவிக்கு வேணும், தான் கணவனுக்கு வேணும், பெரியப்பா சித்தப்பாவுக்கு வேணும், ரிலேட்டிவ்க்கு வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வீட்டுக்கு காய்கறி பழங்கள்லாம் வாங்கிட்டு போவீங்களே, அதாவது அவர் உடம்பு சரியில்லாத போது யாரோ ஒருத்தர், அதோடு சேர்த்து இந்த மூலிகை ஒன்று வாங்கிட்டு போய் கொடுத்துட்டு வந்துருங்க. அவங்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? ஒரு வீட்டுக்கு போகிறீங்கன்னா ஒரு தவசி முருங்கை ஒரு கண்ணை வாங்கிட்டு போய் கொடுங்க. அவங்க வீட்டுக்கு வாழையடி வாழையாக ஆரோக்கியத்தை கொண்டு போயிடுறீங்க. அந்த ஆரோக்கியத்தை கொண்டு போகும்போது உங்களை எப்பவுமே வாழ்த்துவாங்க, எப்பவுமே நினச்சிட்டு இருப்பாங்க. ஒரு இதெல்லாம் கிடைக்கல, டவுனில் எங்கேயும் கிடைக்காது அப்படின்னா இதால் செய்யப்பட்ட ஒரு மூலிகை. இதில் நாட்டு சக்கரெல்லாம் போட்டு, கற்கண்டெல்லாம் போட்டு, இந்த மூலிகையெல்லாம் போட்டு, இன்னும் நிறைய மூலிகை போட்டு எல்லா வயதினரும் சாப்பிடக்கூடிய ஒரு அற்புதமான மருந்தை கண்டுபிடிச்சிருக்காரு. அந்த மருந்தை பார்த்தீங்கன்னா நானும் சாப்பிட்டு காமிக்க போகிறேன், ஐயாக்கும் கொடுக்குறேன். நீங்கள் சாப்பிட்டு காமிங்கய்யா. ஐயாக்கு பார்த்தீங்கன்னாக்கா அந்த மல்டி விட்டமின் இருக்கிற பொடி கொட்டுறேன். ஐயாக்கும் பார்த்தீங்கன்னாக்கா கொட்டுறேன். இப்போ நானும் பார்த்தீங்கன்னா எடுத்துக்கிறேன். இப்போ நாங்கள் 3 பேருமே இதை சாப்பிட போகிறோம். வேறு லெவலுங்க ஐயா. எப்படியா இருக்குது?
நல்லா இருக்கு ஐயா, டேஸ்ட்டாக இருக்குது.
டேஸ்ட்டாக இருக்குல்ல? என்ன போட்டுக்கிறீங்க இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது? இது குழந்தைங்கெல்லாம் கொடுத்தாக்க அப்படியே சாப்பிட்ருவாங்க, அவ்வளோதான்.
அப்படியே சாப்பிட்ருவாங்க, காலி பண்ணுறாங்க, காலி பண்ணுறாங்க மொத்தம்.
மிச்சம் என்ன சொல்கிறீங்க? காடு மொத்தமும் காலி பண்ணிடுவாங்களா? அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. என்ன நண்பர்களே, இது மாதிரியான பதிவுகள் தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது கண்டிப்பாக வாங்கணும்னு அவசியம்லாம் இல்லை, இருக்கவே இருக்குது தவசம் முருங்கை, அதுவே போதுமானது. அதை வாங்கி சாப்பிட்டு நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவு சந்திக்கலாம். அதுவரையில் உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா.